வெர்ஜின் கோகனட் ஆயிலில் என்னென்ன பயன்கள் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா நான் யாருக்குமே பதில் சொல்ல முடியறதில்ல, அதனால் சொல்கிறதும் இல்லைங்க. கூகுளுக்குள்ளே போய் பாருங்கள், what are the advantages of virgin coconut oil நீங்களே பாருங்கள்.
ம், ம்.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, தலை முடிக்கு போட்டிங்கன்னா முடி கருப்பாகும், ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்படியே நெத்தியில் தேய்ச்சிங்கன்னா கண் பார்வை ரொம்ப துல்லியமாக இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. மூக்கில் தேய்ச்சிட்டிங்கன்னா சுவாச உறுப்புகளெல்லாம் சுத்தமாகுது அப்படிங்கிறாங்க.
ம், ம்.
வாயில் விட்டு காக்லிங் பண்ணிருந்தீங்கன்னா, கொப்பளிச்சிங்கன்னா வாயில் இருக்கிற துர்நாற்றம் போயிடும், பல்லுகெல்லாம் ஸ்ட்ரென்தன் ஆகிக்குது அப்படிங்கிறான்.
ம், ம்.
தொண்டைக்கு வந்தால் தைராய்டு பிரச்சனையே வராது அப்படிங்கிறான். நெஞ்சுக்கு வந்துட்டிங்கன்னா மூச்சு சுவாச பயிற்சி, சுவாச உறுப்புகள் எல்லாம் சுத்தமாயிருதுங்கிறான். கீழே ஜீரண உறுப்புகளும் சுத்தம் பண்ணுதுங்கிறான். மலச்சிக்கலே வராதுங்கிறான். இப்படியே சொல்லிட்டு வந்து காலில் பாதம் வரைக்கும் சொன்னால் நான் எதை சொன்னால் நீங்கள் நம்புவீங்க?
ம்.
அதனால நீங்களே கூகுளில் போய் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்து அதுக்கு இது தேவைன்னு நீங்கள் நினைச்சால் என்னை தொடர்பு கொள்ளலாம். நான் உங்களுக்கு கூரியரில் அனுப்பிச்சி வைக்கிறேன். இதுதான் இன்னைக்கு வரைக்கும் நடக்குதுங்க.
சரி, சரிங்க.
ஆனால் இதே வெர்ஜின் கோகனட் ஆயில் வந்து இப்போ என்னுடைய விலை ஒரு லிட்டர் 2000 ரூபாய்ங்க. விலை அதிகமாக உங்களுக்கு தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா மார்க்கெட்டில் 1000 ரூபா, 1200, 300க்கெல்லாம் விற்றுட்டு இருக்கிறாங்க.
ம்.
பட் அவங்க செய்யக்கூடிய மெத்தேடு வேறங்க, நான் செய்யக்கூடிய மெத்தேடு வேறு. ஒன்றா காய்ச்சி தேங்காய் பால் எடுத்து தேங்காய் பாலை காய்ச்சி அல்லது ஏதாவது ஒரு ரசாயனம் கலந்து தான் அவங்களால தயாரிக்க முடியும்.
ஓ!
நான் வந்து இங்கே தேங்காய் பாலை காய்ச்சறதும் கிடையாது, எந்த ரசாயனமும் சேர்த்துறதும் கிடையாது. இயற்கையான நொதித்தல் மெத்தேடு, ஃபர்மெண்டேஷன் மெத்தேடில் செய்கிறேன். இதுக்கு வந்து முதல் பொறுமை தேவை, ரெண்டாவது வந்து சுத்தம் தேவை, மூணாவது வந்து போதுமான நேரம் தேவை.
ஒரு கால ஓ!
15 நாள் ஆகும். அதுக்கு பிறகுதான் என்னால் தயாரிக்க முடியும். மற்றவங்கெல்லாம் ஒரே நாள் காலையில் பால் தேங்காய் பால் எடுத்தாங்கன்னா சாயந்தரம் பேக் பண்ணி அனுப்பிச்சிடுறாங்க.
அது அந்த சர்வரோக நிவாரணியா மாறுறதுக்கு அந்த காலகட்டம் பிடிக்குது.
ஆமாம், அவ்வளோ டைம் ஆகும். அப்போ தான் நீங்கள் பியூராக எடுக்க முடியும்.
ஓ!
சத்து வந்து அதில் இருக்கிற தண்ணியை பிரிக்கிறது தான் அதனுடைய வேலைங்க.
ம், ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை பிரித்து கடைசியாக அந்த பியூர் எண்ணெயை மட்டும் எடுக்கணும். அதுக்கு அவ்வளோ டைம் ஆகுங்க. நாங்கள் அந்த மாதிரி தான் செய்யணும். அதனால உங்களுக்கு தேவை இருக்குமானால் அது எப்படி தெரிஞ்சுக்கணும்னா நீங்களாக போய் பார்த்துக்கணும்.
ம்.